Praise God. ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் சில நேரங்கள் அனுமதிக்கக்கூடிய சில பிரச்சனைகள், போராட்டங்கள், ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரை குற்றப்படுத்தும்படியாய் கேட்பதற்கு நமக்கு எந்த விதத்திலையும் ரைட்ஸ் கிடையாது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். அவர் எதை செஞ்சாலும் சரியாக செய்வார். தேவனை குற்றப்படுத்தும்படியாக ஏன் என்று அவரிடத்துல கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் நம்ம வாழ்க்கையில் சில உபத்திரவங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும் பொழுது ஏன் இது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரேன்னு சொல்லி அவரிடத்தில் விசாரித்து கேட்பது தவறல்ல. இன்னும் சரியாக சொல்லணும்னா கட்டாயம் விசாரித்து கேட்கணும். அவரை குற்றப்படுத்தும்படியாக ஏன் என்று அவர்கிட்ட கேட்காதீங்க. அவரிடத்தில் விசாரிக்கும்படியாக ஏன் என்று கேளுங்க. அப்போ ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற பிரச்சனைகளுக்கான அந்த காரணத்தை, அந்த வழியை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. அது நீங்கள் சரியான வழியில் பிரவேசிக்கவும் அந்த பிரச்சனைகளை விட்டு வெளியே வருவதற்கும் உங்களுக்கு உதவி செய்யும். குற்றப்படுத்துவதற்காக அவரை ஏன்னு கேட்காதீங்க. அறிந்து கொள்ளுவதற்காக, விசாரிப்பதற்காக ஏன்னு கேளுங்க. அவர் உங்க கூட பேசுவார். God bless you. God bless you.